அல்லாஹ் தஆலா சூரா யூனுஸில் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய நேசர்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படக்கூடியவர்களாகவும் இல்லை. அவர்கள் யார் என்றால் அல்லதீன ஆமனூ வகானூ யத்தகூன், அவர்கள் யார் என்றால் ஈமான் கொண்டவர்கள், இன்னும் வகானூ யத்தகூன், தொடர்ந்து தக்வா செய்து கொண்டே இருப்பார்களே அவர்கள். இப்போ தொடர்ந்து தக்வா செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு நல்லா சொல்லிட்டேன். அதுக்கு என்ன வழி? தொடர்ந்து தக்வா செய்து கொண்டே இருப்பார்கள் என்றால் அதற்கு என்ன வழி அப்படின்னா அந்த ஆயத்துக்கு முதல் ஆயத்தில் அல்லாஹ் தஆலா, இது வந்து சூரா யூனுஸில் வந்து அறுபத்தி ரெண்டாவது ஆயத்து, அது அறுபத்தி ஒன்றாவது ஆயத்து, அதுக்கு முந்தைய ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா தகூனு ஃபீ ஷஅனின், நீங்கள் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடுவதில்லை, சின்ன வேலையோ பெரிய வேலையோ எந்த வேலையிலும் நீங்கள் ஈடுபடுவதில்லை. ஒமா தத்லூ மின்ஹு மின் குர்ஆனின், குர்ஆனிலிருந்தும் எந்த வசனங்களையும் நீங்கள் ஓதுவதும் இல்லை. வலா தஅமலூன மின் அமலின், எந்த ஒரு அமல்களும் நல்ல அமல்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எதையும் நீங்கள் செய்வதில்லை. இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதன், நாம் உங்களிடத்திலே ஹாதிராக இருந்தே தவிர. ஷுஹூதுக்கு என்னன்னா இன்னஹு பிகுல்லி ஷையின் ஷஹீத், ஒவ்வொரு வஸ்துவிலும் அல்லாஹ் பிரசன்னமாக இருக்கிறான், ஹாதிராக இருக்கிறான், பிரசன்னமாக இருந்தே தவிர இல்லை. இது துஃபீலூன ஃபீஹி, நீங்கள் அந்த காரியத்திலே ஈடுபடுகிற நேரத்தில், அந்த காரியத்திலே நீங்கள் ஈடுபடுகிற நேரத்திலே நாம் அங்கே ஹாதிராக இருந்தே தவிர இல்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகிறான். அப்போது நான் ஹாதிராக இருக்கிறத நீங்கள் கவனிக்கணும், நீங்கள் பார்க்கணும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? முஷாஹதா. சூஃபியா கூட இஸ்லால இதுக்கு பேர் என்ன? முஷாஹதா. அல்லாஹ்வை பார்க்குது. அந்த தாபுதல்லாஹ் கஅன்னக தராஹு, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்கிறது நீ பார்க்கறதுக்கு பேர் முஷாஹதா. இது துஃபியுலூன ஃபீ, அந்த காரியம் எந்த காரியம் நீங்கள் செய்தாலும் காலையிலிருந்து மாலை வரை இருபத்தி நாலு மணி நேரம், சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதை செய்தாலும் அங்கே நான் தான் கூட இருக்கிறேன் என்ற உணர்வு கொண்டு வரணும். இதுக்கு பேர் என்ன? சூஃபியாக்கள் பாஷையில் சொன்னோம் முஷாஹதா. அடுத்தது பாருங்க, ஒமா யஅஸுபு அன் ரப்பிக்க மின் மிஸ்காலி தர்ரத்தின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, வானத்திலோ பூமியிலோ எந்த ஒரு வஸ்துவும் அது அணுவளவு வஸ்துவாக இருந்தாலும் இல்லை, அல்லாஹ் விட்டு மறைந்ததாக இல்லை. இப்போ அல்லாஹ் அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான். இப்போ அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான்ற உணர்வு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க சூஃபியாக்கள் பாஷையில்? முராகபா. இப்போ அதை முதல்ல சொல்லிட்டேன், அல்லாஹ் முஷாஹதா, நான் தான் ஹாதரா இருக்கேன்னு பாருங்க. இல்லையா நான் அதை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், உங்களையே நான் என்னை பார்த்து கொண்டிருக்கிறேன், கவனத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள், நான் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று பார்ப்பது. இதுக்கு பேர் என்னங்க? முராகபா.
வலா அஸ்கர மின் ஸாலிக வலா அக்பர இல்லா ஃபி கிதாபின் முபீன். அணு அத்தனை வஸ்துவும் சிறியதோ பெரியதோ அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருந்தே தவிர, கிதாபில், கிதாப்னா உம்முல் கிதாபில் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் இருந்தே தவிர இல்லை. எது நட எது அல்லாஹ் தஆலா ஏற்கனவே எழுதி வச்சிட்டானோ அதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறான். ஏற்கனவே நமக்காக எல்லாம் எழுதி வச்சது, ஏற்கனவே எடுத்து முடிக்கப்பட்ட சினிமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது நடந்து கொண்டிருக்கிறது. அதை நடாத்தி கொண்டிருப்பது யாரு? அல்லாஹ். எப்படி நடத்துகிறான்? கூட ஐநா இருந்து, ஐநா இருந்து நடத்துகிறான், கவனிச்சுட்டே தான் இருக்கான் அல்லாஹ், என்ன செய்கிறீங்கன்னு பார்த்துட்டு. இந்த உணர்வு இருபத்தி நாலு மணி நேரமும் கொண்டு வாங்க. எல்லா வேலைகள்லையும் நான் தான் உங்க கூட இருக்கிறேன் கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்தவங்க தான் அவுலியாக்கள். இப்படி கொண்டு வந்தவங்க தான் தக்குவா. உடனே அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லா இலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே முடிச்சு போனது. இல்லை பயந்து என்ன செய்யறது, கவலைப்பட்டு என்ன செய்யறது? நடந்து முடிஞ்சது தானே இது. அவர்கள் கவலையற்று இருப்பார்கள். அல்லதீன ஆமனு, அவர்கள் மேல் சொன்ன அந்த செய்தி ஈமான் கொள்ளுவார்கள். அல்லாஹ் என் கூட இருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கிறான். வகானு யத்தகூன், தக்வா செய்தவர்களாக இருப்பார்கள். இதை தவிர வேறு சிந்தனையின் பக்கம் போக மாட்டாங்க. அல்லாஹ் விட்டு வேறு சிந்தனை கவனம் திரும்ப மாட்டாங்க. தக்வா உள்ளவர்களாகவே தான் இருப்பார்கள். அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன் லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துனியா ஃபில் ஃபில் ஆஹிரா. இவ்வாறு அல்லாஹ்வை சதா முஷாஹதா முராக்கபால் இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வுலகிலும் நற்செய்தி, ஆஹிரத்திலும் நற்செய்தி. லா தப்தீல் அலி கலிமாத்தில், அல்லாஹ்வுடைய வசனங்களில் எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் சொன்னது சொன்னது தான். தாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மிகப்பெரிய வெற்றி. எது? இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ் என் கூட இருக்கிறான்ற உணர்வுடனே வாழ்வதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் தஆலா தெரிவிக்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.